Madurai மாநகரில் Jallikattu க்கு பெயர் போன ஊர் Avaniyapuram. இங்கு அயன் பாப்பாக்குடி என்ற பரந்து விரிந்த கண்மாய் உள்ளது. இதன் மூலம் முன்பு எழுநூறு ஏக்கர் பரப்பளவில் விவசாயம் நடைபெற்று வந்துள்ளது. அப்பொழுது கிராம மக்கள் இந்த கண்மாய் நீரை குடிக்க, கால்நடைகள் தூய்மை செய்ய, குளிக்க அன்றாடம் பயன்படுத்தி வந்தனர். கடந்த பத்து ஆண்டுகளாக கண்மாய் அரசால் முறையாக பராமரிக்கப்படாததால் ஜெய்ஹிந்த்புரம், சோலை அழகுபுரம், வெள்ளக்கல் மீனாட்சி நகர் கழிவுநீர் நேரடியாக இந்த கண்மாயில் கலந்து முழுவதுமாக கண்மாய் பயன்படுத்த முடியாத அளவு மாறி கழிவு நீரால் சூழப்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதியில் Jallikattu போட்டிகளில் பங்கேற்க வளர்க்கப்படும் நூற்றுக்கணக்கான காளைகள் கூட இந்த நீரை பயன்படுத்த முடியவில்லை. மீறி பயன்படுத்தினால் கால்நடைகளுக்கு தோல் சார்ந்த வியாதிகள் ஏற்படுகின்றன. இதை புகாராக கொடுத்தாலும் அரசு அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டு முன்வைக்கின்றனர்.
இது வந்து ஒரு ஏழு எட்டு வருஷமாக தூர் வராமல் சாக்கடை தண்ணியோடு சேர்ந்து அழுக்காகி பூராமே மீன் வளர்க்க முடியாமல், சாவ கோழி ஆடு மாடு எதுவுமே யூஸ் பண்ண முடியாமல் பூரா அழுக்காத்தான் இருக்குது. இந்த கம்மா சுத்தம் பண்ணி கவர்மெண்ட்டு நாங்கள் எவ்வளோ பெட்டிஷன் போட்டு கொடுத்தோம், என்னென்னமோ சொல்லி பார்த்தோம், யாருமே யாருமே மூவ்மெண்ட் பண்ணலை, நடவடிக்கை எடுக்கலை. கொஞ்சம் கவர்மெண்ட்டு பார்த்து எங்களுக்கு இந்த கம்மாயை சுத்தம் பண்ணி கொடுத்தா இந்த மீன் வளர்க்குறது, ஆடு மாடு கோழி வளர்க்குறது, மாடை குளிப்பாட்ட இது எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பார்த்துட்டு நீங்கள் என்னான்றது சொல்லுங்கள்.
இதை விவசாய மக்களும் பயன்படுத்த முடியல, பொதுமக்களும் பயன்படுத்த முடியல, எந்த ஒரு யூஸ் இல்லாமல் போய்க்கிருக்கு. இதை வந்து அரசு அதிகாரிகிட்ட நாங்கள் எவ்வளவோ மனு கொடுத்து பார்த்துட்டோம், எவ்வளவோ நாங்கள் வட்டாட்சியர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம், ஆர்டிஓ எல்லாமே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம். எந்த ஒரு எங்களுக்கு ஒரு பயன்பாட்டுமே இல்லாமல் எந்த ஒரு நடவடிக்கையும் அரசு அதிகாரிகள் எடுக்கலை. கிராம பொதுமக்கள் சார்பாகவும் சரி, இந்த ஒரு ஊர்க்காரங்களும் சார்பாகவும் சரி, அதிகப்படியான சாக்கடை தண்ணிகள் அதிகமாக கலந்துக்கிருக்குங்க. இது வந்து ஒரு ஒரு மீன் வளர்ப்புக்கோ ஒரு கிராம மக்கள் பொது ஒரு பொதுமக்களை யூஸ் பண்ணுறதுக்கோ எந்த யூஸ் இல்லாமல் இருக்குது. இதை வந்து நீங்கள் நம்ம அரசு அதிகாரிகளும் சரி கொஞ்சம் என்ன பார்த்து இது கொஞ்சம் நடவடிக்கை எடுத்து எடுத்தீங்கன்னா கொஞ்சம் மக்களுக்காக பயன்பாட்டுக்கான ஒரு நல்ல தண்ணியாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
குளத்தின் கரையை ஒட்டி வெள்ளைக்கல் பகுதியில் முனியாண்டி சுவாமி கோயில் அமைந்துள்ளது. அங்கு ஆண்டுதோறும் நடைபெறும் விழாவிற்கு கண்மாயிலிருந்து வரும் கழிவு நீரில் மிதித்து சுவாமி கும்பிட போகும் மோசமான சூழல் இருப்பதாக மக்கள் வேதனை தெரிவித்தனர்.
ரெண்டு வருஷம் ஒரு திருவிழா நடத்தும் போது வந்து ஒரு பதினஞ்சு இருபது ஊர் கிராமமே சேர்ந்து வந்து இங்கே வந்து ஒரு அன்னதானம்னா ஒரு இரநூத்தம்பது கடை முந்நூறு கடை வெட்டுவாங்க அந்த ஊரில். ஏன்னா அப்படின்ற போது அந்த கோயிலே வந்து ஒரு கழிவுநீர் கலந்த இது வந்து தாண்டி இது பண்ணுறாப்புல இருக்கிறாங்க. அந்த தண்ணியை மிதிச்சு தான் சாமியே கும்பிட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. கொஞ்சம் இந்த தண்ணியெல்லாம் நீங்கள் சுத்தம் பண்ணி கொடுத்தீங்கன்னா எங்கள் முனியாண்டி கோயிலுக்கும் சரி, இந்த ஊர் மக்களுக்கும் சரி, ஒரு மீன் வளர்ப்புக்கும் சரி, இங்கே கால்நடைகள் வந்து Avaniyapuramன்றது பேர்பட்ட ஊர், Jallikattu க்கான ஒரு பேர்பட்ட ஊர். அந்த கால்நடைகளை ஒரு குளிப்பாட்டுறதுக்காகனாச்சும் இந்த தண்ணியை கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கொஞ்சம் நாங்கள் பயன்படுத்திக்கிற ஒரு நல்ல விஷயமா இருக்கும். மொத்தமாக எதுக்குமே இல்லாமல் விவசாயத்துக்கும் சரி, எதுவுமே சரி, பொதுமக்களும் யூஸ் பண்ண முடியல, விவசாயத்துக்கும் யூஸ் பண்ண முடியல, ஒரு கால்நடையில் குளிப்பாட்ட போகணும்னா அதுக்கும் யூஸ் பண்ண முடியல.
இது வந்து ரொம்ப சுகாதாரக்கேடாக இருக்குது சார்.
கண்மாயை மீட்க கோரி அரசு அதிகாரிகளிடம் பொதுமக்கள் புகார் அளித்தும் அதனை உதாசீனம் செய்து கண்டுகொள்ளாமல் விட்டதே அன்று மக்கள் பயன்பாட்டிற்காக இருந்த நீர்நிலை இன்று கழிவு நீர் சூழ்ந்து ஆகாய தாமரை செடிகள் பறந்து கோரமாக காட்சியளிக்கிறது. இதனை இம்முறையாவது பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தங்களின் கட்டுப்பாட்டின் கீழ் எடுத்து கண்மாயை தூர்வாரி மீண்டும் மக்கள் பயன்படுத்த ஏற்றாற்போல் மாற்ற வேண்டும். இது நிகழ்ந்தால் கண்மாயில் மீன் வளர்த்து குத்தகைக்கு விட்டு வருவாய் ஈட்டலாம். கிராமத்தில் உள்ள Jallikattu காளைகளுக்கு நீச்சல் பயிற்சி, கால்நடைகளுக்கு தேவையான நீர் கிடைக்கும்.